மேலே எல்லோ கருமிளகை ஒன்று வைத்த கருமிளகு மேலே எல்லோ சிறுகடகு ஒன்று வைத்த சிறுகடகு மேலே எல்லோ குண்டு ஊசி தினநீரித்தி ஊசி மேலே ஒரு காலம், ஊசி மேலே ஒரு காலம், தரை மேலே ஒரு காலம். ஒரு வருடம் தவமே இருந்தார் உடையவனை காணலையே. ரெண்டு வருடம் தவமே ஈசனை தான் காணலையே. மூன்று வருடம் தவமே இருந்தார், மூன்று வருடம் தவமே இருந்தார் முக்காரனை காணலையே.
ஏ
நாலு வருடம் அந்த நாயகனை, ஐந்து வருடம் அந்த ஐங்கரனை, ஆறு வருடம் ஹரிகரனை, ஏழு வருடம் அந்த பெருமாளைத்தான், எட்டு வருடம் அந்த ஈசனைத்தான், ஒன்பது வருடம் அந்த ஈசனைத்தான், பத்து வருடம் தவம் இருந்தார், தவம் இருந்தார் பரம்பொருளையே காணலையே. ஐயா தவம் இருந்தா, தவம் இருந்தா. வல்லரக்கன் மச்சரிசி வனத்திலே இருந்து தவங்கள் செய்து வருகிறான்.
சரி, தவங்கள் தவங்கள் செய்கின்றான்.
எதற்காக தவம் செய்து வருகிறான்?
எதுக்கு எதுக்கு உலகத்துக்கு வீடுக்கு பயந்துட்டே இருக்கான்.
ஓ, உயிருக்கு பயந்துமே தவம் செய்கிறான்.
ஐம்பத்தாறு தேச மக்களும் அடிச்சு கொண்டு விடுவார்கள் நினைத்துக் கொண்டு இறைவனை நம்பி தவம் இருக்கின்றான்.
ஆமா ஆமா,
தவம் இருந்து வரங்கள் வாங்கிட்டு வந்து அவங்களை அழித்து விடலாம் என்று இருக்கிறார்.
சரி இருக்கிறான்.
ஆமா, சரி.
ஒரு வருடம் தவம் இருந்தால் அந்த உடையவனை காணவில்லை.
உடையவன் நம்மளுக்கு உடையவனாய் இருக்கின்ற அந்த ஐயா ஈசனை காணவில்லை.
காணவில்லை. இரண்டு வருடம் தவம் இருந்தார்.
ஓ இரண்டு வருடம் தவம் இருந்தார்.
அந்த ஈசனை காணவில்லை,
ஓ ஈஸ்வரி மாப்பிள்ளை அந்த சிவபெருமானை காணவில்லை.
காணவில்லை.
சரி, மூன்று வருடம் தவம் இருந்தான்.
மூன்று வருடம் தவம் இருந்தார். அந்த முக்கணனை காணவில்லை.
அந்த முக்கண்ணன் யாரு தெரியுமா? மூன்றாவது பிறந்தார் அல்லவா?
ஆமா, காணவில்லை முக்கணன்.
அந்த சிவபெருமானை காணவில்லை. மூன்றாவது பிறந்தான் எப்படி சொல்லுங்க? முதல்ல பிறந்தது பார்வதி, இரண்டாவது முதல் வேள்வியிலே முதல்ல பிறந்தது சக்தி, இரண்டாவது விநாயகர் பெருமான் காளியம்மன் கதையில, இரண்டாவது பிறந்தது யாரு தெரியுமா?
சரி, வேலுவில மதம். சரி, ஆமா,
யாரு?
ஐயா,
எம்பெருமான் பிறந்தார்.
சரி.
மூன்றாவது பிறந்தது தானே முக்கண்ணன்.
ஆமா முக்கண்ணன்.
அதனால தானே மூணு பேருக்கு இளமையான முக்கண்ணன்.
சரி.
அந்த முக்கண்ணனை காணவில்லை.
ஆமா காணவில்லை காணவில்லை.
ஆஹ் மூன்று வருடம் தவம் இருந்தார்.
சரி,
சரி.
யமுனா காளிமங்கலத்துல ஏட்டு கதையில அவங்க பிறகுது மூணாவது பிறந்தார்.
சரிதான். மூணாவது பிறப்பார்.
பிறவி நாலு, வேள்வி மூன்று.
ஆ, மூன்று காணவில்லை.
அப்ப முக்கண்ணன் யாரை காணவில்லை? சரி, ஓ நான்கு வருடம் தவம் இருந்தான்.
நான்கு வருடம் தவம் இருந்தார். அந்த நாயகனை காணவில்லை.
எந்த நாய்?
நாயகனை.
ஓ நாயகனை காணவில்லை.
ஆமா, ஐந்து வருடம் தவம் இருந்தார்.
சரி, ஓ ஐந்து வருடம் தவம் இருந்தான்.
அந்த ஐங்கரனை காணவில்லை.
ஓ ஐங்கரத்தோன் அந்த கணபதி இருக்கார் அல்லவா?
ஆமா,
அந்த கணபதியுடைய அப்பாவை சிவபெருமானை காணவில்லை.
காணவில்லை. ஆறு வருடம் தவம் இருந்தார்.
ஓ ஆறு வருடங்கள் தவம் இருந்தான்.
அந்த ஹரிஹரனை காணவில்லை.
ஓ ஹரிகரனை காணவில்லையே.
ஏழு வருடம் தவம் இருந்தார்.
சரி, ஓ அந்த பெருமாள் சிவபெருமானை காணவில்லையே.
அந்த பெருமாளை காணவில்லை. ஆமா, எட்டு வருடம் தவம் இருந்தார்.
ஆமா. ஓ எட்டு வருடம் தவம் இருந்தான்.
அந்த ஈசனை காணவில்லை.
ஓ காணவில்லையே காணவில்லை பகவானே.
ஒன்பது வருடம் தவம் இருந்தார்.
ஓ ஒன்பது வருடம் தவம் இருந்தான் இருந்தான்.
அந்த உடையவனை காணவில்லை.
உடையவள் அம்மை பார்வதியுடைய கணவரை காணவில்லையே.
உடையவன். ஆமா, பத்து வருடம் தவம் இருந்தார்.
சரி, நம்மளை படைத்தவர் இருக்கின்றார் பகவான்.
அந்த பகவானை காணவில்லையே.
அந்த பரமோசத்தை காணலையே.
அந்த பரம மோசம் இல்ல, பரமசிவன்.
சரி, ஓ பரமசிவன்.
ஆமா, அந்த பரமசிவத்தை காணவில்லை.
சரி, காணவில்லை காணவில்லை. ஆமா,
ஆமா, ஒரு வருடமா இரண்டு வருடமா
பத்தாயிரம் பதினொன்னாயிரம் பன்னிரெண்டு வருடங்கள் ஆகி.
பன்னிரண்டு பன்னிரண்டு வருடங்கள் ஆகிவிட்டது.
சரி, ஆமா
ஆமா, ஒரு நாளும் ஆடாத கைலாசம் இன்னைக்கு கிடு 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 கிடுன்னு பகவான் கேட்கின்றார், பார்வதி, ஒரு நாளும் ஆடாத கைலாசம் இன்னைக்கு ஆடுவதென்ன அசைவதென்ன பார்வதி?
ஆமா. என்ன ஓ இன்னைக்கு ஆடுவதென்ன அசைவதென்ன கிடைக்கிறா?
எதற்காக ஆடுகிறது?
நான் சொல்ல முடியாது. நீங்க படி அளந்துட்டு தானே வந்தீங்க.
ஆமா,
பூலோகத்தில் வானில் படைக்கப்பட்ட உயிரினங்கள் படி அளந்து விட்டு இப்பதான் வந்திருக்கிறேன்.
சரி,
என்ன கேட்டாலும் எப்படி தெரியும்?
அப்படியா?
ஆமா, எனக்கு தெரியாது.
அப்ப உனக்கு தெரியாத?
நீங்களே உங்க ஞான திருஷ்டினால் மூன்றாவது கண்ணை திறந்து பூலோகத்தை உற்று நோக்கி வரும் உண்மை புரியும், தெரியும், அறியும்.
ஆ, சரி, உண்மை புரியுமா?
ஆமா, சரி.
அப்படி பார்வதி சொன்ன உடனே பகவானை பூலகத்தை உற்று நோக்கி பார்க்கின்றார்.
ஓ ஞான திருஷ்டினால் பூலோகத்தை உற்று நோக்கி பார்க்கின்றார் சிவபெருமான்.
மச்சரிசி வனத்தில் இருந்து வல்லரக்கன் தவங்கள் செய்து கொண்டிருக்கின்றார்.
ஆமா. ஓ வல்லரைக்கன் தவம் செய்து கொண்டிருக்கின்றான்.
ஆமா, நாதா, எதற்காக தவங்கள் செய்து கொண்டிருக்கின்றான்?
சரி, ஆமா. ஓ அவனா ஐம்பத்தாறு தேசத்தை மக்களை அழைத்து துரத்தி விட்டார்கள்.
என்ன? சரி,
என்னிடம் வரம் வாங்கிட்டு வந்துட்டு ஐம்பத்தாறு தேச மக்களை அழிப்பதற்காக உட்கார்ந்து
ஓ, அடிப்பதற்கு அடிக்கு பயந்து போய் உட்கார்ந்துருக்கானா?
அவன் குளோஸ் பண்ணிடுவான்னு பயந்து வந்து உட்கார்ந்துட்டான்.
அப்படியா?
ஆமா,
அவன் அவன் என்ன கேட்டு வரம் இருக்கின்றான்?
அவன் என்ன நினைக்கான்? வரம் வேணும், வரோம் வரோம் வரோம்.
வரம். அப்படியா?
ஆமா, எப்படி?
சரி, பகவானே, அவர் கேட்ட வரத்தை நீங்கள் கொடுத்தால் என்ன?
சரி, அது கண்டிப்பா கொடுக்க வேண்டும்.
அப்படி என்ன?
ஏன்னா இறைவன் வரத்தை கொடுப்பதனால், ஏன்னா எல்லா சாமிக்கும் வாங்குற மாதிரி இருக்கும், கொடுக்க மாதிரி இருக்கும்.
சரி, ஆமா,
ஆனா சிவபெருமான் கை மட்டும் கொடுக்க மாதிரி தான் இருக்கும்.
கொடுக்க மாதிரிதான் இருக்கும்.
வாங்குற மாதிரி இன்கமிங் கிடையாது, ஒன்லி அவுட் கோயிங் தான்.
கிடையாது. அவுட் கோயிங், இன்கமிங் கிடையாது, கிடையாது, அழிக்க தெரியாது.
ஆமா, நோ இன்கமிங். வரத்தை கொடுக்க தெரியும், அழிக்க தெரியாது. அப்படி அதனால எல்லாம் சொல்லுவாங்க, சிவபெருமான் எரித்து விட்டார்.
ஆமா. ஆ சரி.
சிவபெருமான் ஒரே ஒரு ஆட்டத்தை தான் எரித்தார்.
ஆ சரி,
அது எதற்காக எரித்தார் என்றால், மண் மன்மதன் என்று சொல்லக்கூடிய ஒருவனை எரித்து ஆறு தீக்குழம்புகளாக கார்த்திகை பெண்களிடம் முருகனை பிறவி செய்ததற்காக செய்ததுதான் உண்டு.
எதற்காக? சரி. ஆ சரி. ஆமா. சரி,
வேற யாருமே அவர் எரிக்கல.
கிடையாது.
முப்பது காட்டெல்லாம் அவர் எரிக்கவே இல்லை, அவருக்கு அது வேலையே இல்லை.
ஆமா ஆமா, கிடையாது.
சரி, ஆமா, சரிதான்,
ஆமா, அதனால்தான் சொல்கின்றார் பகவானிடத்தில் கேட்கின்றார் பார்வதி, நாதா, அவன் கேட்ட வரத்தை நீங்கள் கொடுங்கள் நாதா.
ஆமா, சரி, ஆ கொடுக்க வேண்டும், நான் போக முடியாது.
அப்படியா?
ஆமா,
அப்ப யாரை நம்ம அனுப்புவது?
முன்னா முன்னால உட்கார்ந்திருக்காரு நந்தி தேவர். இந்த நந்தி தேவரை தான் அழைத்தவர்.
அப்படியா? ஏ நந்தி, கொஞ்சம் எந்தி.
ஐயா, ஆ நான் எந்திரிச்சு வந்துட்டேன் ஐயா, தொந்தி கணபதி போல் இருக்கின்றீர்கள்.
அப்படியா? அப்படியா?
ஆமா,
பகவான் எப்படி நந்தி தேவரை அழைக்கின்றார் என்றார்?
எப்படி எப்படி அம்மா?
வாராயப்பா நந்தி தேவா, அதை ஒன்று சொல்ல கேளா, உன்னுடைய இடமாதிலே, உன்னுடைய இடமாதிலே சரி ஒன்று சொல்ல போறேன். அழைத்ததொரு காரணத்தை எனக்கு நீ சொல்ல வேண்டும் என்று சொன்னார் நந்தி தேவா, என்று சொன்னார் நந்தி தேவா, எடுத்துரைக்கும் வேளையிலே ஐயா பகவானே வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எதற்காக பகவானை என்னை அழைத்தீர்கள்?
அந்த காரணம் என்ன? வணக்கம் சொல்றோம், வணக்கம் என்ன?
அப்படியா? பகவானே, எதற்காக என்னை அழைத்தீர்கள்?
ஆனா எதுக்கு தெரியுமா?
எதற்காக?
ஐயா நந்தி தேவரே, எனக்கு முன்னால காவலாக வந்திருக்கின்றீர்கள்.
என்ன? சரி.
என்னை நம்பி பனிரெண்டு வருடங்கள் உண்ணாமல் உறங்காமல் தன்னை மறந்து, பெற்ற தாயை மறந்து, காற்றிலும் மழையிலும் மழையிலும் நாட்டை மறந்து கடு தவம் செய்து கொண்டிருக்கின்றான்.
ஆமா. சரி. உமிழ்நீர் இறக்காமல், கட்டின மனைவியை மறந்து, காற்றினிலும் சரி நாட்டை மறந்து, சரி சரி
ஒரு அரக்க குணம் பிடித்த வல்லரக்கன்.
வல்ல அரக்கன்.
நீங்கள் பூலோகம் சென்று அவனை அழைத்து வருவாயாக.
சரி. அப்படியா?
ஆமா,
அப்படி என்று சொல்கின்றார் பகவான்.
சரி,
நந்தி தேவர் எப்படி வருகிறார் என்றார்?
ஐயா அழைப்பேன்.
வரவில்லை என்றால் பெருங்கலை கண்ணை போட்டு கரகரன்னு இழுப்பேன்.
சரி, அப்படியெல்லாம் இருக்க வேண்டாம் நந்தி தேவா.
எதற்காக?
அவர் வந்தால் அவரை அழைத்து விட்டு வா வா என்று சொன்னால் அவர் வந்து விடுவார்.
சரி. ஆமா,
அப்படியெல்லாம் பெரு பெருவரெல்லாம் கண்ணிய போட்டி இருக்கிறார்.
ரொம்பலாம் கஷ்டப்பட்டு இழுக்க வேண்டாம்.
ஆமா, ஐயாரு அப்படிதான் இழுத்தாம வரமாட்டான்.
கழுத்துல போட்டு எடுத்துட்டு வரட்டா? சரி, அன்போடு அழைத்து வர வேண்டும்.
ஆமா, அன்போடு வா வல்லரக்கான் என்று.
இந்த சிவ சிவனை வேண்டியதவும் செய்து கொண்டிருக்கின்றான்.
சரி, இல்லாமல்
அவனுக்கு எந்த குறை இல்லாமல் அழகாக வைத்து அழைத்து வருவது உன்னோட பொறுப்பு.
பொறுப்பு.
அப்படி சரி,
ஆமா, அதனால் வல்லரக்கனை அழைத்து வர வேண்டும்
அப்படியாகட்டும் அப்படியாகட்டும் என்று சொல்ல.
என்று சொல்லி நந்தி தேவர் எப்படி வருகிறார் என்றார், ஏழு லோகம் தலை கடந்து வருகிறாரே நந்தி தேவர்.
ஆமா, எப்படி எப்படி அம்மா?
வெள்ளி நல்ல வரமை கொண்டு எங்கே எங்கே வரானா, பூலோகமானதிலை பூலோகமானதில் வந்து சேர்ந்தார் நந்தி தேவர். நந்தி தேவர் ஏழு எப்படியா வருகிறார்?
ஆமா, கையில் எடுத்துக்கொண்டு
வெள்ளி பிரம்பை கையில் எடுத்துக்கொண்டு ஏழு லோகம் தடை கடந்து பூலோகம் வருகிறார் நந்தி தேவர்.
ஆமா, ஓ ஓ வருகிறார், ஓ ஓ வருகிறார்,
வருகிறார், பூலோகம் வருகிறார்.
ஓ பூ லோகம் வருகிறார்.
ஆமா, எங்க லோ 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 லோகம், அதான் லோகம் தான் லோ.
சரி, ஆ லோகம். ஆமா, சரி, ஆமா,
ஆ, ஏழு லோகம் தடை கடந்து வருகிறார்.
வருகின்றார் வருகின்றார்.
வல்லரக்கனை தேடி வருகிறார்.
ஓ தேடி நாடி ஒவ்வொரு வனமலாக தேடித்து வருகிறார்.
ஆமா, அவர் எப்படி புலம்பிக் கொண்டு வருகிறார்?
ஆமா, எப்படியம்மா புறமை கொண்டு வருகின்றார்?
எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ.